அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுறேங்க. இன்றைய பதிவுல நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்று ஆடி பௌர்ணமி. சந்திரனை பார்த்து இந்த ஒரு மந்திரத்தை 3 முறை சொல்லுங்கள், திடீர் அதிர்ஷ்டம் ஏற்படும்னு சொல்லியிருக்கேன் இல்லைங்களா? அப்படி என்ன ஒரு மந்திரத்தை நாம சந்திரனை பார்த்து சொல்ல வேண்டும் அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவுல நாம தெளிவாக பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இன்றைய தினம் அப்படிங்கிறது ஆடி பௌர்ணமி, மிக மிக சிறப்பான நாள் அப்படின்னே சொல்லலாம். ஆடி பௌர்ணமியில நம்ம என்ன பண்ணுவோம்? பொதுவாகவே பௌர்ணமி நாட்கள்ல கிரிவலம் செல்வது அப்படிங்கிறது சிறப்பான பலன்களை நம்மளுக்கு கொடுக்கும் இல்லைங்களா? அப்படி பௌர்ணமியில இந்த பிரபஞ்சத்துக்கிட்ட சக்திகள் அப்படிங்கிறது நிறைய இருக்கும். இன்றைய நாள் பிரபஞ்ச வசிய நாளும் நம்மளுக்கு இந்த பௌர்ணமியோடு சேர்ந்து வருவது அப்படிங்கிறது சிறப்பான பலன்களை நம்மளுக்கு கொடுக்கும். இந்த பிரபஞ்சத்துக்கிட்ட பொதுவாகவே சக்திகள் நிறைந்து இருக்கும். அப்படி இருக்கக்கூடிய காலகட்டத்தில் நம்ம அந்த பிரபஞ்சத்துக்கிட்ட என்ன கேட்டாலும் கிடைக்கும். நம்மளுடைய முன்னோர்கள்லாம் பாத்தீங்கன்னா சூரிய உதயத்திற்கு முன்பாக எந்திரிச்சிருவாங்க. அதாவது பிரம்ம முகூர்த்த நேரம். இந்த பிரம்ம முகூர்த்த நேரத்துல தினமுமே இந்த பூமிக்கு மேலிருந்து ஆற்றல்கள், நல்ல அதிர்வலைகள் பூமியை நோக்கி வரும். அந்த ஒரு அதிகாலை நேரத்துல தான் அது வரும். அதனாலதான் பிரம்ம முகூர்த்த நேரத்துல எழுந்திருச்சு தியானமோ இல்ல வழிபாடுகளோ நாம செஞ்சோம் அப்படின்னா கண்டிப்பா அது நடக்கும் அப்படின்னு நம்ம முன்னோர்கள் சொல்லியிருந்தாங்க. இப்போ உதாரணத்திற்கு நான் உங்கள்கிட்ட சொல்றேன். பகல் பொழுது விடிஞ்சிருச்சு. இப்போ கச்ச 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 கச்சன்னு எல்லா சவுண்டும் கேட்கும். அப்போ நாம இறைவன் கிட்ட ஒரு பிரார்த்தனையை முன்வைக்கும் பொழுது எல்லாரும் சொல்லும் போது சொல்லோட சொல்ல நம்மளுடைய சொல்லும் மறைஞ்சு போய்வதற்கும் கேட்காமல் போவதற்கும் நிறைய வாய்ப்பு அதிகமா இருக்கு. அப்ப அந்த பிரம்ம முகூர்த்த நேரத்துல அமைதியாக இருக்கக்கூடிய நேரத்துல நாம இறைவன் கிட்ட சொல்லும் பொழுது இறைவன் நாம என்ன சொல்கிறோம் அப்படிங்கிறதை செவிசாய்த்து கேட்பார். அதனாலதான் அதிகாலையில எந்திரிச்சு இறைவனை பிரார்த்தனை பண்ணணும் அப்படின்னு சொன்னாங்க. அதே மாதிரிதான் இந்த பிரபஞ்ச வசிய நாள்ல பௌர்ணமியும் நம்மளுக்கு சேர்ந்து வருது. அப்போ இந்த சந்திரனை பார்த்து நாம இந்த ஒரு மந்திரத்தை 3 முறை சொன்னோம் அப்படின்னா சகல செல்வங்களும் நம்மளுக்கு கிடைக்கும் அப்படிங்கிறது ஐதீகம். பொதுவாகவே பார்த்தீங்கன்னா சந்திர பகவான் 15 நாட்கள் தேய்ந்தும் 15 நாட்கள் வளர்ந்து கொண்டு வரக்கூடியவர். ஆனா எந்த புள்ளியில ஆரம்பிச்சாரோ அதே புள்ளியில நிப்பாரு. நம்மளும் நம்ம வாழ்க்கையில ஆரம்பிக்கும் பொழுது எப்படி ஆரம்பிச்சாலும் மேடு பள்ளங்களை தாண்டி நம்மளுடைய வாழ்க்கையில பல பிரச்சனைகளையும் பல சந்தர்ப்ப சூழ்நிலைகளையும் தாண்டி நாம வந்து கொண்டிருப்போம். அப்ப சோர்வடையாம இந்த நிலவை போல் நாமளும் பொலிவுடன் இருப்பதற்கும் இந்த நிலாவை போல் நம் வாழ்க்கையில சந்தோஷமும் மகிழ்ச்சியும் இந்த பௌர்ணமியில அப்படியே நிலா வந்து வெளிச்சமாக நல்ல நிறைந்த பௌர்ணமியாக நிலா வந்து இருக்கும். அப்படி நம்ம வாழ்க்கையில சகல செல்வங்களும் நிறைந்து இருக்க வேண்டும் அப்படின்னா இந்த சந்திரனை பார்த்து இந்த மந்திரத்தை 3 முறை நீங்க சொல்ல வேண்டும். இதை நீங்க ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கோங்க, இல்லைன்னா எழுதி வச்சுக்கோங்க, எப்படி வேணாலும் பரவாயில்ல. உங்களுக்கு ஒரு 7 மணிக்கு மேல கண்டிப்பா நிலா வந்து உங்களுக்கு தெரிய ஆரம்பிச்சிரும். அப்போ எங்க நீங்க மொட்டை மாடியா இருக்கலாம், முன்வாசல் பின்வாசல் எங்க வேணாலும் நின்னு அந்த நிலா உங்களுக்கு தெரியிற மாதிரி நீங்க நின்னுக்கோங்க. நின்னுட்டு சந்திரனை பார்த்து இந்த மந்திரத்தை நீங்க சொல்லணும். உங்களுடைய வேண்டுதல்கள் கோரிக்கைகள் எதுவாயினும் அதை சந்திர பகவான் கிட்ட மனதார பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. எனக்கு இந்த விஷயம் கண்டிப்பா நடந்தே தீர வேண்டும் அப்படின்னு மனதார பிரார்த்தனை பண்ணிட்டு நீங்க சொல்லலாம். அதே மாதிரி செல்வ நலன்கள் பெற வேண்டும், பணப்புழக்கங்கள் அதிகரிக்க வேண்டும். ஒரு சிலர் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாரும் வேலைக்கு போவாங்க, பணம் அப்படிங்கிறது அவங்க கையில இருக்கும். ஆனா அதை ஒரு 10 ரூபாய் நம்மளால எடுத்து வைக்க கூட முடியாது. அந்தந்த மாசம் வர்ற பணம் அப்படியே செலவாயிரும். ஒரு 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 சேவிங்ஸ்னே இருக்காம ரொம்ப அவங்க பண விஷயத்துல வந்து கஷ்டப்பட்டுட்டு இருப்பாங்க. இந்த மாதிரி இருக்கக்கூடியவர்களாக இருந்தாலும் சரி, இதுல வந்து இந்த சந்திர பகவானை வந்து மனோகாரகன் அப்படின்னும் சொல்லுவாங்க. நம்மளுடைய மனக்குழப்பத்தை தீர்ப்பவர். அதனால சந்திர பகவானை நம்ம பிரார்த்தனை பண்ணும்போது அது எப்படி ஒரு தெளிவான முழு நிலவாக இருக்கிறதோ நம்மளுடைய மனதும் ரொம்ப ரொம்ப தெளிவாக இருக்கும். அப்போ நிறைய பேரு ரொம்ப வந்து பயந்து போய் இருப்பாங்க. அவங்கெல்லாம் பாத்தீங்கன்னா இந்த சந்திர பகவானை பௌர்ணமி அன்று வழிபட்டாங்க அப்படின்னா அவங்களுக்கு இந்த மனோ பயத்திலிருந்து, மனக்குழப்பத்திலிருந்து, மனக்கவலையிலிருந்து நிவர்த்தி கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அப்ப கட்டாயம் இந்த மந்திரத்தை நீங்க வந்து 3 முறை சொல்லணும். மந்திரம் என்ன அப்படிங்கிறது உங்களுக்கு டிஸ்பிளேலையும் தெரியும், நான் உங்களுக்கு சொல்றேன். ஓம் வெள்ளை ரூபனே போற்றி, ஓம் செல்வம் தருபவனே போற்றி, ஓம் அனைத்தும் நீயே போற்றி, ஓம் நிம்மதி அளிப்பாய் போற்றி அப்படிங்கிற இந்த மந்திரத்தை 3 முறை நீங்க சொல்லணுங்க. ஓம் வெள்ளை ரூபனே போற்றி, ஓம் செல்வம் தருபவனே போற்றி, ஓம் அனைத்தும் நீயே போற்றி, ஓம் நிம்மதி அளிப்பாய் போற்றி அப்படிங்கிற இந்த மந்திரத்தை 3 முறை நீங்க சந்திரனை பார்த்து சொல்லுங்க. சொல்லி முடித்த பிறகு அந்த தீப தூபங்களையும் அந்த சந்திர பகவானுக்கு காட்டுங்க. காட்டிட்டு அதுக்கடுத்து நீங்க உள்ள எடுத்துட்டு வந்து உங்க சுவாமி அறையில நீங்க அதை வந்து பூஜை அறையில வச்சுக்கலாம். இப்படி இன்றைய தினம்ங்கிறது ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த நாள் அப்படிங்கிறதுனால எளிய இந்த மந்திரத்தை எல்லோரும் சொல்லி பயன்பெறுங்கள். கண்டிப்பாக அந்த சந்திரன் எப்படி நிறைவாக இருக்கிறார்களோ உங்களுடைய வாழ்க்கையிலையும் சகல செல்வங்களையும் பெற்று நிறைவாக வாழ்வீர்கள் அப்படிங்கிறது தான் இதனுடைய அர்த்தம். கண்டிப்பா ட்ரை பண்ணி பாருங்க. இன்றைய தினம் உங்களுக்கு அது கை மேல பலன் கிடைக்கும். அதே மாதிரி இன்றைய நாள் பிரபஞ்ச வசிய நாள் அப்படின்னு நாம சொல்லியிருக்கோம். இரவு 8:08 தவற விடாதீர்கள். இந்த நாள்ல நாம என்ன செய்ய வேண்டும் அப்படிங்கிறதையும் நான் உங்களுக்கு தனியா ஒரு பதிவு கொடுத்திருக்கிறேன். பார்க்காதவங்க அதையுமே செக் பண்ணி பாருங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இன்றைய தினம் ஆடி 4வது வெள்ளிக்கிழமை, திருவோண நட்சத்திரம். இந்த ஆடி மாதத்துல மட்டும்தான் பௌர்ணமியோடு இந்த திருவோண நட்சத்திரம் வரும். இந்த திருவோண நட்சத்திரம் பெருமாளுக்கு உகந்த நட்சத்திரம். பெருமாள் வழிபாடு செய்வது மிக மிக சிறப்பான பலன்களை உங்களுக்கு கொடுக்கும். திருவோண நட்சத்திரத்திலையும் பௌர்ணமிலையும் சத்திய நாராயணர் வழிபாடு செய்வாங்க, சத்தியநாராயணர் பூஜை செய்வாங்க. உங்களுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னா சத்தியநாராயணர் பூஜை இந்த நாள்ல செய்வது அப்படிங்கிறது ரொம்ப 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 சிறப்பான பலன்களை கொடுக்கும். ஏன்னா பெருமாளுக்குரிய திருவோண நட்சத்திரத்துல பௌர்ணமி வருது. அப்ப அந்த சத்தியநாராயணர் பூஜை நம்ம செய்ய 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 நம்ம வாழ்க்கையில செல்வ வளங்கள் அதிகரிக்கும். செல்வ வளம் மட்டும் இல்லைங்க, எல்லா வளங்களும் நம்மளுக்கு அதிகரிக்கும். ஏன் அப்படி சொல்றேன்னா, மற்ற வழிபாடுகள் எல்லாம் மனிதர்களே மனிதர்களுக்காக உருவாக்கியது, இல்லைன்னா ரிஷிகள் முனிவர்கள் அவங்க உருவாக்கி இருப்பாங்க. இத சத்தியநாராயணர் வழிபாடு, நாராயணரே என்னை இப்படி வழிபட்டால் உங்க வாழ்க்கையில சகல செல்வங்களும் கிடைக்கும் அப்படின்னு சொன்ன வழிபாடு. கண்டிப்பா வாய்ப்பு இருக்கிற அனைவரும் இந்த வழிபாட்டையும் சேர்த்தே நீங்க செய்யுங்க. அடுத்தது பௌர்ணமியில நாம கிரிவலம் போவது மிக மிக உத்தமம். அதே மாதிரி திருவண்ணாமலையில இருக்கக்கூடியவர்கள் தான் கிரிவலம் போக வேண்டும் அப்படிங்கிற எந்த ஒரு நிபந்தனையும் கிடையாது. மலை சார்ந்த கோவில்கள் இருக்குது அப்படின்னா அங்க கண்டிப்பா கிரிவலம் போகலாம். பழனியில இருக்கக்கூடியவர்கள் பழனி ஆண்டவர் முருகனை நீங்க கிரிவலமாக வழிபாடு செய்யலாம். எங்க ஊர்ல அர்த்தநாரீஸ்வரர் மலை இருக்கிறது, அங்க நாங்க கிரிவலம் போவோம். கண்டிப்பா மலை சார்ந்த கோவில் எந்த கோவிலாக இருந்தாலும் நீங்க கிரிவலம் போகலாம். கண்டிப்பா இந்த ஆடி பௌர்ணமி மிக மிக விசேஷமானது. கண்டிப்பா இந்த எளிய மந்திரத்தை சொல்லி பலன் பெறுங்கள். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க, அவங்களும் பார்த்து பயன்பெற.